அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur 100 feet road, DRJ hospital அருகில் உள்ள கெனால் ரோடு எண்டில் வந்து லெஃப்ட் திரும்பினால் இந்த பாரத் பெட்ரோல் பங்க். வாடிக்கையாளர்களே, இந்த கடப்பா ரோடு கொளத்தூரில் நம்ம ரொம்ப ஃபேமஸான ரோடு. இந்த பாரத் பெட்ரோல் பங்க் மற்றும் இந்த இடத்தில் சதீஷ் பாலாஜி ஸ்கூல் மற்றும் சோகா இக்காதா காலேஜ் உள்ளது. ஃபேமஸாக இந்த காலேஜ். வாடிக்கையாளர்களே, இந்த வாகனம் வருகின்றது. இந்த காலேஜ் ரோட்டில் இரண்டு இடங்கள் விற்பனைக்கு உள்ளன. வாடிக்கையாளர்களே, ஜஸ்ட் இங்கிருந்து மிக அருகில், வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை பார்த்தோம். மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு 100 மீட்டர், ஜஸ்ட்டு ஒரு 5-6 பிளாட்டுகள் தாண்டி இந்த இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, காலேஜ் ரோட்டிலேயே, அதுவும் சதீஷ் பாலாஜி ஸ்கூலுக்கு முன்புறம் இந்த இடம். 36 அடி ஃப்ரண்டேஜ், 36க்கு 64, 2304 square feet, east facing, CMDA approval உள்ளது. சதுரடி விலை 6200 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் உள்ள இடம். எதிரில் உள்ள வீடை பாருங்கள். வாடிக்கையாளர்கள், மெயின் ரோட்டில் வாகனம் செல்லலாம், நாமளே பார்க்கலாம். ஜஸ்ட்டு மெயின் ரோட்டிலேருந்து 4-5 பிளாட்டுகள், ஜஸ்ட்டு 100 மீட்டர். சதீஷ் பாலாஜி ஸ்கூலுக்கு முன்புறமே அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள், இந்த சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.